Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போது என் பாப்பா, நான், என் ஹஸ்பண்ட் ஃபேமிலியோடு நாங்கள் இன்றைக்கி புல்லட்டில், அதாவது எங்கள் நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டுருக்கோம். எங்கள் அம்மாவோட அம்மா ஊர். அந்த ஊருனா என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இயற்கையாக நேச்சுரலாக இருக்கும். அதே போல் எங்கள் ஊருக்கு போகணுன்னாலும் எங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருந்து அங்கே வீடியோ ஷூட் பண்ணோம். கிளம்பும் போது எடுக்கலான்னு பார்த்தோம், முடியலை. ஸோ பெட்ரோல் போட்டு அங்கேருந்து வேறு இடத்துக்கு வந்து ஒரு காஃபி சாப்பிட்லாம், டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு காஃபி சாப்பிட்லான்ட்டு நின்றுட்டுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டெத்து போயிட்டு இருந்தது. அது வெடி போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் காது பொத்திட்டு இருக்காளுங்க ரெண்டு பிள்ளைங்களும். ஸோ காஃபி வந்துடுச்சு, குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். நாங்கள் மட்டும்தான் காஃபி குடித்தோம். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் வேணும்னாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு காளான் அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி. இதை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
என்னம்மா சாப்பிட்றீங்க? எங்கே போகிறோம் இப்போ நம்ம? எங்கே போகிறோம்? பிள்ளைங்க பைக்கில் வந்துருந்து டயர்டாயிட்டாங்க.
பர்த்டே பர்த்டே
பர்த்டே எங்க என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணவா? சரி சரி. கேக் வெட்டுறோமா? இன்னைக்கு நைட்டு தானே?
அப்புறம் அங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து சேரணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்தோம். வந்தீங்கன்னா அவங்க நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு எல்லாமே தடபுடலாக ரெடி பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் விருந்து மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க.
ஆ வாங்கி வாங்கிக்கோ பாப்பாட்ட. சீச்சி வேணாமா, எடுத்துக்கோ பாப்பா. போட்டி பாப்பா உனக்கு பிடிச்சது.
வேணாம் அதெல்லாம்.
உங்களை எடுக்கல. சும்மா
அப்புறம் அப்படியே பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களோட பிள்ளைங்க ஜாலியாக இருந்தாங்க.
ஆ சரி.
திங்கக்கிழமை ஆத்துக்கு போலாம், வேணாம்னு சொல்லு.
திங்கக்கிழமை ஆத்துக்கு போறோம்.
அப்ப பாதாம் போடு, பாதாம் போடு போலாம்.
நாளைக்கு பாதாம் பாடு போறோம்.
ஐயோ, யாருன்னா ஒருத்தர் ஆர வச்சுறாங்க.
என்ன அப்ப
நாளைக்கு என்னெல்லாம் சமைக்கணும்? பாதாம் போடு.
ஏ பாதாம் பாடுக்கு போறோமா? என்னெல்லாம் ஆக்குறோம்? இது சலிமா தான் ரெடி பண்ண போறான். என்ன செய்ய போறா?
Chicken biryani, mutton biryani.
என்ன இது கட்டா
இவர ஹேண்ட் ஷேக்
என்னவா
அங்க போனா பந்தரே எடுத்துக்கோமா எல்லாம்.
பாதரகமே
ஜாக்கிரதை, குரங்கு நிறைய இருக்குதாங்க.
ஆ பின்ன
ஆ பாத்ரூம் ஹேண்ட்.
அதெல்லாம் எதுவும் பண்ணாது. நம்ம ஒரு குடுக்குற குத்தா அது கையில வாங்கி வாங்கி சாப்பிடணும்.
அதுக்கு நான் குறுக்குறை வாங்கி போக முடியுமா? குறுக்குறை வேணா வாங்கி போறேன்.
தீதி, நாங்க அப்பதான் போனோம் பாதாம்.
दीदी
வாழைப்பழம் குத்தலாம் விடு, நீ கவலைப்படாத. ஆ
दो बार में डाको छाय सौ
நல்லா இருக்குதாங்க. இப்ப வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். போய் வீடு
सुपर है।
எல்லாரும் அங்கங்க ஜோடியா நின்று போஸ்ட் கொடுக்கணும். அதை இப்படி கொடுக்கணும். அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அது தெரியாம போட்டோல ஸ்டில் எடுக்கிறாங்க எல்லாரும்.
தின்னும் போது என்னென்ன சொல்றாங்க?
சாப்பிடும்போது என்ன பேசிட்டு இருக்க நீ?
ஐயோ மறந்து சொல்லிட்டாங்க. அதுக்குதான் டீசெண்டா சொல்லிட்டாங்க. நான்
அது புட்டு அறிவு வாயில வைக்க வேணாம். ஏன்டி
ஏன் நான் வந்து அது தப்பாலாம் சொல்லப்பா.
ये दीदी हदीरा कलर बहुत
வாபஸ் வாங்கிக்கோ.
எட்டிகா ஏ
ஹரீரா
ம்.
ஆ?
ஹரீரா ஹரீரா கலர்.
ஹரீரா ஊத்தி
நாளைக்கு சாப்பிடலாம்.
இப்ப ஊத்தி கொடு. புள்ள ஹரீரா கேட்டா ஏமாந்து.
दीदी पका को रख डाले सका है खा लो तो फिर मैं को समझ नहीं को मैं वहां से बहुत खड़ को देखती हूँ।
सारी रात
இன்னும் அந்த கல்யாண பொண்ணு வளையல உள்ளியா சுத்திட்டா?
இல்ல, நிறைய அப்படிதான் வச்சுக்கிட்டாவ.
அப்படியா?
हाँ, पेटी में डाले सो डाले सो अम्मी है।
பெட்டி ஃபுல்லா இப்ப வளையல் தான் போட்டுக்குது போல ஆண்டினா.
डब्बा इतना बड़ा डब्बा में डाले।
जहाँ पे एक डब्बा ले ले चल जाता खड़ा आता हूँ। சலிமே, நைட்டு கேக் சாப்பிடணும்.
நாளைக்கு பாதை போட போடும்.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டாரு மறுபடியும்.
दीदी की दीदी दीदी दस बजे अब जागो, कबू ले लोगो, कबू आगो, कबू काम।
நைட் எல்லாம் தூங்க போறது இல்ல. ஒரு மணி ஆனாலும் கேக் வெட்டி சாப்பிட்டுட்டு தான் தூங்க போறோம். என்ன உனக்கு கண்டிப்பா கேக் தந்துடும். அவளுக்கு நாளைக்கு கண்டிப்பா பாதாம் பால் கூட்டு போயிடுவேன். உனக்கு என்னவா ஹரிராவா?
பே பேக்கரி போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. ஒம்பது மணி போட்டு போயிருப்பான்.
அப்படியாங்க
नहीं रखा दुकान खुला ले लेंगे, जाओ आप सामने जाते देखो।
சரி.
इशारा में देखना नहीं है हाँ करती अपना मजला देना வேணுமா?
हाँ हाँ अचानक में नहीं।
நாளைக்கு நைட்டு தான்
ஆல்கன் நீ
अच्छा अच्छा, जल्दी जाओ।
क्या टाइम तुम लोग बहुत बोलते हैं।
இருடி, அவ சாப்பிட்டு இருக்கிறாரு. உனக்கு கேக் முக்கியம்னா அவருக்கு சாப்பாடு முக்கியம். நீ வேற.
விமல் விமல் ரங்கா
நீங்க ஆர்கெட்ல வர வரும்போது என்ன பண்ணீங்கன்னா வாங்கிட்டு வந்துருக்கலாம், கேக் வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
यहाँ मैं देखो, यहाँ मैं देखो, यहाँ
மறந்துட்டோம்.
அமர் கேண்டீன் வேணுமா?
சரி வந்து சாப்பிடுங்க, கொஞ்சம் சீக்கிரமா சாப்பிட்டு ஓடுங்க. கேக்
இல்ல தீதி, தீதி வரும்போது வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
बापू
அமர் கேண்டீன்.
கேக்கா வரும்போது கேக் வாங்கிட்டு வந்துருக்கணுமா? எந்த கோயிலுங்க பிடிச்சி தலையில தான் கரகாட்டம் ஆடிட்டு வந்துருக்கணும்.
அது
அதெல்லாம் சல்லுலாம் அப்படிதான் காமெடி பண்ணுவோம். என்ன சொல்லுமா, ஜீரோ டிகிரில போய் ஜூஸ் குடிச்சிட்டு ஒன்னும் தெரியாத
என்னதுமா?
दीदी दीदी बच्ची
மாதிரி காலத்திற்கு வீட்டுக்கு வந்தவன் எப்படி இருக்கும்? மறந்துட்டியா? இருக்கா?
विशेष आया आता है एक
யாரு கூட போனோம்?
बच्ची
बच्ची छोटी
அப்புறம் அப்புறம் இன்னொரு படத்துக்கு போனோமே, எங்க போனோம்?
माया दो घंटे का रखला
मैं था तुम्हारे
மாயாஜல்ல ஒரே பைக்ல ரெண்டு பேர் மூணு பேர்
அது சலிமா கிடையாது,
இவன் வந்தா பதினெட்டு கீழ் ஒண்ணுக்கு அந்த ஏதோ ஒரு ஒண்ணு வந்துச்சு, அந்த படம் தானே சொல்ல.
छोटी दीदी आप पैदा
ஏடிஎஸ் ஏடிஎஸ் கூட்டு போனாரு.
மாயாஜால் மட்டும்தான். அண்ணா போச்சு, ஸ்க்ரீனே மறைச்சிட்டாங்களே ஐயா.
दीदी भी नहीं मिली नो दीदी
அப்புறம் அங்கேருந்து கிளம்பி எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். அதாவது எங்கள் சித்தி வீட்டுக்கு. அங்கே வந்து கேக் கட்டிங்க்காக எல்லோரும் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இதோட கண்டினியூ வீடியோ நாளைக்கு வருங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய்.